இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு வைணவ நவக்கிரக தலங்கள் பற்றி. சைவ சமய நவக்கிரக தலங்கள் சோழ மண்டலத்துல அமைஞ்சிருக்கிறது மாதிரி வைணவ நவக்கிரக தலங்களும் சோழ மண்டலத்துல அமைஞ்சிருக்கு. அந்த வைணவ நவக்கிரக தலங்களை பத்தி தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். முதலாவதா சூரியன், ஸ்ரீ சாரங்கபாணி ஆலயம், கும்பகோணம். ரெண்டாவது சந்திரன், ஜெகநாதர் ஆலயம், ஸ்ரீநாதன் கோவில். மூன்றாவது செவ்வாய், சீனிவாச பெருமாள் கோவில், நாச்சியார் கோவில், திருநறையூர். நான்காவது புதன், வல்வில் ராமர் ஆலயம், திருப்புள்ளம் பூதங்குடி. ஐந்தாவதா வியாழன், ஆண்டளக்கும் ஐயன் பெருமான் ஆலயம், திரு ஆதனூர். ஆறாவதா சுக்கிரன், கோலவள்ளி வில்ராமர் ஆலயம், திருவள்ளியங்குடி. சனி, ஒப்பிலியப்பன் பெருமாள் ஆலயம், உப்பிலியப்பன் கோவில், திருவிண்ணகர். எட்டாவதா ராகு, கஜேந்திர வரதர் ஆலயம், கபிஸ்தலம். ஒன்பதாவதா கேது, ஜெகத் ரட்சகன் கோவில், திருக்கூடலூர். இந்த ஒன்பது வைணவ தலங்கள்லையும் கிரக அமைப்புக்குன்னு தனி சன்னதி கிடையாது. பெருமாளே இங்க கிரகங்களுக்கு உரிய அம்சங்களோடு வீற்றிருந்து செயல்படுறாரு. கும்பகோணத்துல இருந்து ஒன்பது கோவில்களையும் எளிதில சென்றடைஞ்சு தரிசனம் செய்யலாம். இந்த பட்டியல்ல சனி பகவானோட மகனான மாந்திய குறிக்கிற திருச்சேறை சாரநாத பெருமாள் கோவிலையும் சேர்த்துக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க.